வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர், இப்போ நம்ம எங்கே நம்ம ஃபார்ம் வச்சுருக்கோம் அப்படிங்கிறத அறிமுகம் பண்ணிக்கோங்க.
என் பேர் ரேவந்த்துங்க. நான் வந்து ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் அந்தியூர் தாலுக்கா எண்ணமங்கலம் வில்லேஜில் பர்கூர் ரோட்டில் நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்கு.
ஸோ இப்போது நீங்கள் இதுக்கு முன்னாடி செட்டு பார்த்தா நம்மளுக்கு வந்து ஆட்டு பண்ணைக்காக போட்ட செட்டு மாதிரி இல்லை.
ம்
நான் எடுத்தோடனே வந்துட்டு வேறு ஃபார்ம் யூஸ் பண்ணிக்கிறீங்க, அதுமாதிரி பட்டுப்பூ வளர்ப்பு யூஸ் பண்ணிக்கிறீங்க. இதை ஆல்ட்ரேட் பண்ணி இப்போ நீங்கள் ஆட்டு ஃபார்முக்கு வந்துருக்கிறீங்க.
ம் ஆமாம்.
நீங்கள் ஏன் ஆட்டு ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணீங்க?
நான் வந்து ஆல்ரெடி மல்பெரி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். மல்பெரி செட்டு போட்டிருந்தேன்.
ஆ
மல்பெரி வந்து எனக்கு மெடிக்கல் பிரச்சனை அப்படிங்கிற ரீசனுக்காக, குழந்தைங்களாம் இருக்காங்க, மெடிக்கல் ரீசன் அப்படிங்கிறதுக்காக அந்த மல்பெரி காட்டில் நம்ம மல்பெரி வச்சு வேறு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிக்கும் போது அது வந்து ஆடு வளர்ப்பு பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த செட்டை வந்து மறுபடியும் ஆல்ட்ரேட் பண்ணேன்.
ஆ ம் ம்
ம்
பண்ணி இப்போ பார்த்தா நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி சின்னதாக அழகாக செட் பண்ணியிருக்கிறீங்க. இப்போ இதுக்கான காஸ்ட் எவ்வளோ செலவாச்சு, எப்படியெல்லாம் ஐடியா பண்ணி இதை ஃபார்ம் பண்ணீங்க, ரெடி பண்ணீங்க?
இது வந்து ஆல்ரெடி வந்து பட்டுப்புழு செட்டாக இருந்தது. அது வந்து மறுபடியும் இதில் வந்து லோ காஸ்ட் பட்ஜெட்டாக தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். நம்ம ஆல்ரெடி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஆட்டில் போடுறோம் அப்படிங்கிறதுக்காக இது வந்து லோ காஸ்ட்டு பண்ணணும் அப்படிங்கிற யோசனை வந்து அப்பாட்ட கேட்டேன்.
ம்
அப்பா வந்து இந்த மாதிரி பண்ணலாம், இந்த இந்த இதெல்லாம் யூஸ் பண்ணால் பண்ணிக்கலாம் அப்படின்னாரு.
பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி நான் லோ காஸ்ட் பட்ஜெட்டில் ஒரு 50,000க்குள்ளே பண்ணியாச்சு.
சும்மா அருமையாக சொன்னீங்க. இப்போ இதுக்காக எவ்வளோ இப்போ லீஃபரு மேக்ஸிமம் லீஃபர் அடியை பேஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறீங்க. எனக்கு உங்களுக்கு கார செட்டு இருக்குது, அதனால் லீஃபரும் இதில் போட்டு அழகாக ஃபார்ம் பண்ணிட்டீங்க.
ம் ஆமாங்க. ம்
நீங்கள் நார்மலாகவே வந்து ஆட்டை வந்து உள்ளே அடைக்கிற மாதிரி மெத்தடு வளர்க்குறாங்க வில்லேஜ் சைடில். இப்போ நீங்கள் ஏன் பரண் மேலே வளர்க்கணும் ஐடியாவுக்கு ஏன் வந்தீங்க?
இது வந்து இப்போ கீழே வந்து காரைங்காட்டி வந்து ஆட்டுக்கு அது செட் ஆகாது. ஏன்னா யூரின்னு அதனோட சாணம் இதெல்லாம் கலந்ததுன்னா மறுபடியும் ஆட்டோட வளர்ச்சி குறையும். மறுபடியும் ஆட்டை வந்து நம்ம அடிக்கடி வாஷ் பண்ணுற மாதிரி வரும். இப்போ இதுனா இது யூரின்லேருந்து புழுக்கையிலேருந்து எல்லாமே கீழே விழுவுறங்காட்டி அதனால் எனக்கு அதனால ஆட்டோட வளர்ச்சி அதிகமாகுது.
இப்போ வந்துட்டு உங்களுக்கு இதில் ஆடு வளர்ப்பு முன்னும் அனுபவம் இருக்கா? இதை முதல் அனுபவத்தில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறீங்களா?
இல்லை, இது வந்து முன்னாடி வந்து அதுக்கு அப்பா அம்மா இதுலேருந்து ஒரு 2 ஆடு 3 ஆடு அந்த மாதிரி வச்சு வளர்த்துட்டு இருந்தோம்.
வீட்டு வளர்ப்புக்குன்னு வச்சு வளர்த்தீங்க,
ஆமாம், வீட்டு வளர்ப்புக்காக வச்சுட்டு இருந்தோம். இப்போ வந்து இப்போ பண்ணை முறை அப்படிங்கிறது இதான் ஃபஸ்ட் டைம்.
பண்ணை முறை அப்படிங்கிற First time. So இப்போ பண்ணை வளர்ப்பு நீங்கள் வெளியில் ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஐ மீன் பண்ணை வளர்க்குறதுக்கு இவ்வளோ ஆடு வளர்ப்புக்கு ஒரு நம்மளுக்கு அனுபவம் வேணும் அப்படின்னு கொஸ்டின் ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இல்லை நான் இதுதான் முதல் முறையாக பல்காக ஆடு வளர்த்துறீங்களா?
இது வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் பல்க் ஆடு வளர்த்தது.
பல்க் ஆடு வளர்த்துறது
நான் ஃபஸ்ட்டு யூடியூப் சேனலில் பார்த்து கொஞ்சம் ஒரு சில பேசிக்ஸ் கற்றுக்கிட்டேன். ம்
தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ அனுபவத்தில் இப்போ செட்டெல்லாம் போட்டதுக்கப்புறம் நீங்கள் இப்போ என்ன ஸ்டேட்டஸில் இருக்கிறீங்க ஆடு வளர்ப்பு முறையில்?
ஆடு வளர்ப்பு இப்போ இதே வந்து நான் இப்போ தான் ஸ்டேஜ் போட்டேங்க. இதுக்கு முன்னாடி இதே ஆடு வந்து நான் தரையில் வளர்த்தேன். அது வந்து எனக்கு மழை காலங்களில் ரொம்ப பிரச்சனையாக இருந்தது.
வளர்த்தீங்க.
அதனால் இப்போ நான் ஸ்டேஜ் போட்டு இப்போ நான் வளர்த்துட்டு இருக்கேன். இப்போ ரீசெண்டாக ஸ்டேஜ் போட்டு வளர்த்துறேன்.
ஓகே.
ம் ம்
இப்போ ஒரு உங்கள் ஒரு அப்ராக்சிமேட்டாக இப்போ நம்ம தோட்டத்தில் கட்டுத்தரையில் ஆடு வளர்த்துறதுக்கும் பரண்மேல் வளர்த்துறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஏன்னா நம்ம ஸ்டார்டிங் இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஒரு மினிமம் ஒரு 1 லட்சம் வரைக்கும் இப்போ உங்களுக்கு சில இடம் வசதியும் பரண் அமைக்கிற செலவும் இருக்குது.
ம்
இந்த செலவு பண்ணி தான் நம்ம ஆடு வளர்க்க ஆரம்பிப்போம்.
ஆமாம்,
நம்ம தோட்டத்தில் முதல்ல நம்ம ஆடு வளர்க்கும் போது பட்டி போட்டு வளர்த்தோம்.
பட்டி போட்டு வளர்த்துறோம்.
அப்போ வந்து நமக்கு அந்த இன்வெஸ்ட்மெண்ட் 1 லட்ச ரூபா கிடையாது. அந்த ஆட்டுக்கு ஆடே ஒரு 50,000 தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்போம்.
ம்
பேசிக் இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. இப்போ இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் ப்ராஃபிட் எடுக்க முடியுங்களா?
பண்ணலாங்க, தப்பு இல்லை. அதாவது குறைஞ்ச ஃபஸ்ட்டு வந்து குறைஞ்ச ஆடுகளாக வளர்க்கணும், அது வந்து கீழே வளர்த்தணும்.
ம்.
நமக்கு எனக்கு வந்து கீழே வளர்த்துறேன் அப்படிங்கிறதுனால எனக்கு என்னென்னா மழை காலங்களில் நோய் தொற்று ஏற்படும்.
ஏற்பட்டுரும்.
அதனால் நான் வந்து அதில் நான் முன் அனுபவம் கொஞ்சம் இருக்கிறங்காட்டி நான் வந்து ஸ்டேஜ் போட்டிருக்கேன்.
அருமையாண்ணா. இப்போ மேலும் ஒரு சின்ன தகவல் என்ன அப்படின்னா, ஆடு வந்து நம்ம குட்டி ஆடாக வாங்கி வளர்த்துறதுக்கும் இப்போ மீன் ஆடு தாய் ஆடாக வாங்கி குட்டியை ஈண்டு அதை வளர்த்துறதுக்கும் குட்டிகளை மட்டுமே கடா குட்டிகளை செலக்ட் பண்ணி வளர்த்துறதுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் இருக்குது?
சொல்லுங்கள். ம் ம் இதில் நான் ஒரு கொடுக்குற தீவனம் வந்து பசுந்தீவனம் மட்டுமே, அது மல்பெரி தழை மட்டுமே. அப்படிங்கிறப்போ எனக்கு வந்து தாயாடு வளர்த்துறோம் அப்படின்னா அது வந்து பருவத்துக்கு வராது. நான் வந்து கெடாக்குங்காட்டி இது ஆமாம் கொழுப்பு சத்து இதில் மல்பெரியில் அதிகம், புரோட்டீன் எனர்ஜி.
கொழுப்பு அதிகமாக கட்டிடும்,
அதனால் கெடா குட்டி வளர்த்தோம்னா அதுக்கு உண்டான ஈல்டு அது கிடைக்கும்.
கிடச்சிரும்.
ம்
அருமை. அந்த ஒரு காரணத்துக்கோசரம் நம்ம அதை நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இப்போ செம்மறியாடு வந்துட்டு இரண்டுமே சாப்பிடும். ஐ மீன் வெள்ளாடு வந்துட்டு பச்சை தீவனம் மட்டுமே அதிகமாக எடுத்துக்கும்.
ம்
செம்மறியாடு வந்து பச்சை தீவனங்களும் எடுத்துக்கும், காஞ்ச தீவனங்களும் எடுத்துக்கும்.
எடுத்துக்கோ.
இப்போ நீங்கள் மல்பெரி மட்டுமே தான் கொடுக்குறீங்களா, இல்லை இது கூட அடிஷ்னல் ஏதாவது தட்டு சோளம் அது மாதிரி ஏதாவது ஆட் பண்ணுவீங்களா?
இல்லை, அதாவது மல்பெரி மட்டும்தான் கொடுக்குறேன்.
ம்.
அப்படி ஏதாவது இப்போ நமக்கு அந்த மல்பெரி தோட்டத்தில் வெட்டுறது தலை பிரச்சனை அப்படிங்கிறப்போ நான் அப்பப்போ டிமாண்ட் ஆகும்போது நான் அப்பப்போ சோளத்தட்டு அந்த மாதிரி கொடுத்துறேன்.
டிமாண்ட் ஆகும்போது மிக்சிங்கில் நீங்கள் கொடுத்துட்ருக்குறீங்க.
ஆமாங்க
அருமைண்ணா. இப்போ இதுக்காக மட்டும் ஆல்ரெடி மல்பெரி வச்சுருந்தீங்க.
ஆமாங்க.
எவ்வளோ ஏக்கரால் மல்பெரி வச்சுருந்தீங்க?
நான் 1.5 ஏக்கரில் வச்சுருக்கேன்.
1.5 ஏக்கர்.
ம்
இப்போ அதோடைய தீவனம் இதுக்கு போதுமானது இருக்குங்களா?
போதுங்க, இதுக்கு போதும் போதும்.
போதும். இப்போ நீங்கள் எத்தனை நாள் இப்போ நடந்துட்டுருக்கு?
இப்போ வந்து 20 குட்டி வந்துட்டு இருக்குது.
20 குட்டிகள் இருக்குது.
ஆமாங்க.
இதுக்கும் இந்த இடம் வந்துட்டு அளவு என்னங்கண்ணா? இதோட அளவு
இது வந்து 40க்கு 10 அளவில் நான் பரண் அமைச்சிருக்கேன்.
பரண் அமைச்சுக்கிறீங்க.
ம் ஆமாம், 2 டிவிஷன் 20க்கு 10.
அப்புறம் 2 டிவிஷனாக எடுத்துக்கிறீங்க. 40க்கு 20 20க்கு 10 ஒன்றாவும் 20க்கு 10 ஒன்றாவும் ரெண்டு.
ஆமாங்க.
இப்போ இந்த 20க்கு 10 அப்படிங்கும்போது அதில் மினிமம் எத்தனை ஆடு வளர்க்கலாங்க?
இதில் வளர்க்கலாங்க ஒரு 30 ஆடு, 30 to 35 ஆடு வளர்க்கலாம்.
அதாவது ஒரு பார்ட்டிஷனுக்கு 20 30 ஆடு விட்டு வளர்க்கலாம்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க, வளர்க்கலாம்.
அருமையான. இப்போது குட்டியெல்லாம் வந்து நீங்கள் எப்படி தேர்ந்தெடுக்கிறீங்க? இந்த மாதிரி குட்டியெல்லாம் இப்போ தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா பார்த்தா ஒரே ஈவனாக இருக்கும்.
ஆமாங்க.
எப்படி தேர்ந்தெடுத்தீங்க?
இது வந்து கன்னிவாடி குட்டிங்க. இது வந்து நாங்கள் அந்தியூரில் பிடிச்சோங்க.
சரிங்க,
அது வியாபாரிட்ட சொல்லி பிடிச்சோம். கன்னிவாடி குட்டி. இப்போ இந்த கன்னிவாடி குட்டி அங்கேருந்து பிடிச்சிட்டு வந்துடுறாங்க, நம்ம அங்கேருந்து வாங்கிக்கிறோம். ம்
அங்கே தான் வாங்கிக்கிறீங்க. இப்போ இங்கேயே வந்துட்டு குட்டிகள் தாய குட்டிகள் வந்து குட்டி போடுது இல்லைங்கண்ணா. இப்போ அந்த குட்டிக்கு இதோட வளர்ப்புக்கு வித்தியாசம் வருங்களா?
ஆமாங்க.
அதோடைய வளர்ப்பு வீகம், அதாவது டைமுக்கு பெருசாகிறதும் இதோடைய டைமிங்கு
இல்லைங்க, அது வந்து தாயாடு வருதுங்கிறது உங்களுக்கு அதனோட தாய்ப்பால்ல இருந்து அது கொஞ்சம் க்ரோத் அதிகமாகும். நம்மளுக்கு வந்து தாய்ப்பால், அதாவது நமக்கு வந்து வளர்ப்பு குட்டி தான் வாங்குறோம்.
ம்
நம்ம சின்ன குட்டியாக வாங்குறதுல வளர்ப்பு குட்டி தான் வாங்குறோம். அதுல இருந்து நம்ம மறுபடியும் நம்ம க்ரோத் பண்ணிக்க வேண்டியது. ம்
இப்போ நீங்கள் முதல் டைமாக தான் சொல்லியிருந்தீங்க. இப்போ முதல் டைமுங்காட்டி இப்போ என்ன ஸ்டேஜில் வாங்கிட்டு வந்துருக்கிறீங்க?
ஆமாங்க.
என்ன ஸ்டேஜ்னாங்க?
ஸ்டேஜ்னா இப்போ எத்தனை மாத குட்டிகளாக வாங்கிட்டு இருந்தது?
நாங்கள் வந்து 3 மாதம் குட்டியாக வாங்கிட்டு வந்தோம். இப்போ வந்து 4 மாதம் ஆச்சு.
ஒரு மாதம் குட்டி வளர்ந்துருக்கு.
ஆமாம், இல்லைங்க, 3 மாத குட்டியாக வாங்கிட்டு வந்தோம். நான் வாங்கிட்டு வந்து 4 மாதம் ஆச்சு.
நீங்களும் வாங்கிட்டு 4 மாதம் ஆச்சு.
ஆமாம்,
அப்போ ஆக மொத்தம் ஒரு 7 மாத குட்டிகளாக இருக்குது.
7 மாதத்துக்கு 7 மாதம் குட்டிகள்.
நீங்கள் வாங்கிட்டு வரும்போது என்ன எடை இருந்தது, இப்போ என்ன எடைக்கு வந்திருக்குங்கண்ணா?
நாங்கள் வாங்கிட்டு வரும்போது ஒரு 10 to 15 kilo அந்த ரேஞ்சு தான் இருக்கும். இப்போ வந்து ஆவரேஜாக 35 கிலோ இருக்கும்.
இப்போ டபுளாக வந்துக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
சூப்பர். இப்போ நீங்கள் 3 மாத குட்டியை வளர்க்கும் போது அதை விட இளங்குட்டியெல்லாம் எடுத்தால் வளர்க்க முடியாதுங்களா?
அதை விட இளங்குட்டின்னா அது வந்து தாய்ப்பால் குடிக்கிங்க ஒன்று, அந்த அந்த ஃபெசிலிட்டிஸ் நம்மள்ட்ட கிடையாது.
ஆ, கிடையாது.
அதுக்கு அடுத்தது அது வந்து இந்த அதாவது இதனோட பசுந்தீவனம் ரிச் ப்ரோட்டீன் இது மல்பெரிங்கிறது ரிச் ப்ரோட்டீன்.
ம். மல்பெரி போய்.
ஆமாம், அதை வந்து சாப்பிட்டு பழக்கமாக இருக்கணும்.
ஆ,
அது வந்து அப்போ நம்ம கொண்டாந்து இங்கே நோய் தொற்று ஏற்பட்டு அது இழைச்சி தேர்றதுக்கு நாள் ஆகும்.
டைம் எடுத்துக்கும்.
ஆமாம்
இப்போ நீங்கள் செம்மறி ஆடை சூஸ் பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ வெள்ளாடு ஏன் வளர்க்கலன்னு கேட்கல. வெள்ளாடு ஏன் வெள்ளாடு இருக்கும்போது ஏன் செம்மறி ஆடை செலக்ட் பண்ணீங்க?
வெள்ளாடு வளர்க்கலாங்க, தப்பு இல்லை. ஆனால் வெள்ளாட்டை விட இது க்ரோத் கொஞ்சம் அதிகம் கிடைக்கும்.
ம். ஆமாங்க.
அதனால் வந்து நம்மளுக்கு க்ரோத்து வந்து வெயிட்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிறதும் நம்ம க்ரோத் ஆகிறதுக்கு மட்டும் தான் நம்மளுக்கு அதாவது நமக்கு ப்ராஃபிட்.
தேவை. ஆமாங்க.
வெள்ளாடு ப்ராஃபிட் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது.
ஆ.
வெள்ளாடு ப்ராஃபிட் இருக்குது, அதுவும் வளர்க்குறாங்க. நமக்கு இதுதான் ப்ராஃபிட்.
இப்போ மார்க்கெட்டிங்னு வரும்போது கடையிலே வந்து இறைச்சிங்கும் போது வெள்ளாட்டுக்கறி தான் முதல் ப்ரிஃபர் பண்ணுவாங்க.
ஆமாம், ப்ரிஃபர்.
இல்லாத பட்சத்துக்கு செம்மறி இருந்தாலும் பரவாயில்லன்னு எடுப்பாங்க.
ம் ம்.
அப்படிங்கிற பட்சத்தில் மார்க்கெட்டிங் இறைச்சிக்காக சேல் பண்ணும்போது சேல் ஆகுங்களா, இல்லை வெள்ளாடுங்காட்டி ரேட் கம்மியாகி சேல் ஆகுங்களா?
இது வெள்ளாட்டோட ரேட் கம்மியாக தான் சேல் ஆகுங்க.
ம்.
ஆனால் என்னென்னா அது வந்து வெயிட்டேஜ் வந்து கிலோ 450 அப்படின்னா இது 350 400 அந்த ரேஞ்சு தான் சேல் ஆகும்.
ஆ,
ஆனால் இருந்தாலும் அதனோட வெயிட் இன்க்ரீஸுங்கிறது இது கொஞ்சம் அதிகமாகும்.
அதிகமாகும்.
அதனால் இப்போ நமக்கு வந்து வெயிட் இன்க்ரீஸ் வச்சதுனாவே நமக்கு ரேட் வந்துடும்.
வந்துடும்.
ம்.
இப்போ நீங்கள் இப்போ ட்ரையல் பேஸில் 20 குட்டி இறக்கியிருக்கு.
20 குட்டி இறக்கி இருக்கிறோங்க.
இப்போ அடுத்த பேட்சுக்கு நீ என்ன பிளான்ல இருக்கிறீங்க? இப்போ அடுத்த என்ன அப்கிரேட் பண்ணலான்னு இருக்கிறீங்க?
அடுத்தது ஒரு 20 20 40 அப்படியே டபுள் பண்ணலான்ட்டு.
டபுள் பண்ணலான்னு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இதில் நீங்கள் சக்ஸஸ் எவ்வளோ ஆயிருக்குன்னு பார்த்துட்டு
அதை ப்ராஃபிட், அதாவது இதனோட ப்ராஃபிட் என்ன, நமக்கு நம்ம போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு நமக்கு இதை அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்னு யோசிக்கிறோம்.
என்ன. ஓகே. இப்போ உணவு மேலாண்மைன்னு பார்க்கும்போது நீங்கள் பட்டுப்புழு தழை மட்டும்தான், மல்பெரி தழை மட்டும்தான் நீ ஃபஸ்ட் ஒரே கிராப்பாக வச்சுட்டு யூஸ் பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கு அடிஷ்னலாக தேவைப்படும் பட்சத்தில் கரணப்பில்லை மாட்டு தீவனத்தை
அதாவது அந்த பில்லு கொடுக்குறோங்க. அதுக்கப்புறம் சோளத்தட்டு.
சோளத்தட்டு இப்போ இது மாதிரி டிசைன் பண்ணியிருக்கீங்க.
ஆ ஆமாங்க.
இது வந்துட்டு மேக்ஸிமம் பார்த்தா ஜீரோ லெவலில் வந்து ஃபுட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம அமௌண்ட் செலவு பண்ணி எதுவுமே கொடுக்குறதில்ல.
கொடுக்கல.
நீங்கள் ஃபுல் ப்ராஃபிட் வந்துங்கும்போது நம்மளுக்கு பெட்டராக இருக்கும்.
ம் ம் ம்.
இதே மாதிரி இப்போ தண்ணியில் வந்து புண்ணாக்கு தண்ணி அது மாதிரிலாம் புண்ணாக்கு மிக்சிங்லாம் கொடுப்பாங்கண்ணா.
அது புண்ணாக்கு பவுடரு வேணும்னா கொடுத்துக்குறேங்க.
ஆ,
அப்படி இல்லை நமக்கு இதுலேயே ரிச் ப்ரோட்டீன் இருக்குது, மறுபடியும் நமக்கு புண்ணாக்கு கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொழுப்பு கட்டும், தேய்ச்சா கொழுப்பு கட்டும்.
எச்சா கொழுப்பு கட்டணும்.
அப்படிங்கும்போது அதுக்கு வந்து பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு உள்ளது.
கொழுப்பு கட்டணும், ஆனால் அதிகமாகவும் கட்டக்கூடாது.
ஆமாம் ஆமாங்க. அப்போ வந்து நமக்கு இனிஷியல் ஸ்டேஜில் வந்து நம்ம கம்மியாக கொடுத்து, அதாவது ப்ரோட்டீன் மட்டும் நம்ம ஃபுட்டு மட்டும் கொடுத்துட்டு பச்சை தண்ணி கொடுத்துருவோம்.
பட்
அப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும்.
கொஞ்சம் கொஞ்சமாக.
ஆ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த புண்ணாக்கு தண்ணி இதெல்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் வெயிட் இன்க்ரீஸ் ஆகும்.
இன்க்ரீஸ் ஆகும். ஓகே. இப்போ ஏதாவது இப்போ புதுசாக ஒரு ஆடு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க எடுத்தோடனே வந்துட்டு ஒரு 50க்கு 60 நீளத்துக்கு ஒரு செட்டை போட்டு 2 லட்ச ரூபாய்க்கு ஒரு 50 உருப்படி ஆட்டை வாங்கிட்டு வந்து <clears throat> விட்டுறாங்க ஆரம்பத்திலேயே. அது என்ன அது அனுபவம் இல்லாமையே எடுத்தோடனே ஃபெயிலியர் ஆயிடுது அப்படின்னு ஆடு வளர்ப்பு செட்டு போட்டு எனக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு, நட்டம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வந்துட்டு ஒரு பிளான் பண்ணி ஆரம்பிச்சுன்னா ஒரு செட்டை போட்டு, அதாவது செட்டு போட்டிருந்து இங்கேயும் நீங்கள் போட்டிருக்கலாம், அந்த செட்டு ஃபுல்லாகவே போட்டிருந்துருக்கலாம்.
போட்டுடலாம்.
ஆனால் நீங்கள் கரெக்டாக பாதி மட்டும் டிவிஷனோட பிரித்து போட்டிருக்கிறீங்க. ஒரு ஆரம்பத்துக்கு நான் 20 குட்டியை வாங்கிட்டு வந்து சாம்பிள் பார்த்துக்கிறீங்க, அதுக்கப்புறம் டபுளாக பண்ணணும் 40 பண்ணணுங்கிற பிளான்ல இருக்கிறீங்க. இப்போ இது மாதிரி புதுசாக வரவங்க என்ன ஒரு ஐடியா ஃபாலோ பண்ணணுங்க?
நான் ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட்டு செட்டு போடுறதுங்கிறதே பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க.
ஆமாங்க.
சரி, அதில் வந்து உங்களுக்கு எப்படியும் ஒரு 5 லட்ச ரூபா, அதாவது 3 to 5 லட்ச ரூபாயில் அதில் வந்து முடங்கும்.
ஆமாங்க.
அதை அந்த இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஆடு வளர்க்குறவங்க அப்படிங்கிறது கீழே வச்சு கீழே சாதாரணமாக தரையில் விட்டு வளர்த்து பார்த்து அது கம்மியான மைனாரிட்டியில் வளர்த்து பார்த்து அதுக்கப்புறம் உங்களுக்கு அது சக்ஸஸாக ஃபெயிலியராங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது இதனோட லாபத்தை வச்சு தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்.
பட்டி போட்டு பண்ணணும். ஆ.
நம்ம வந்து ஃபஸ்ட்டு முதலீடு போட்டோம் அப்படின்னா அதிலிருந்து மறுபடியும் நமக்கு வந்து இதனோட ப்ராஃபிட் பேஸ். அப்போ அந்த நீங்கள் 5 லட்ச ரூபாய்க்கு செலவு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த 5 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் 2 லட்ச ரூபாயில அந்த கீழேயே நீங்கள் டைமண்ட் வேலி மாதிரி அமைச்சு மீதி 3 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் ஆட்டை இறக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு ப்ராஃபிட் அதிகமாக இருக்கு இல்லைங்களா?
ம். வண்டி கொடுத்துரும். நல்ல ஐடியா தானே. இப்போ வந்துட்டு எது பெட்டருங்க? எடுத்தோடனே வந்துட்டு பரண்மேல் வளர்க்குறது பெட்டருங்க. முயற்சி பண்ணலாமா?
அதாவது ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அதாவது மினிமம் ஸ்டேஜில் மினிமம் ரேஞ்சில் அதாவது நம்பர் ஆஃப் குட்டி வந்து மினிமமாக வச்சு நீங்கள் கீழே வளர்த்து அது உங்களுக்கு சக்ஸஸாக ஃபெயிலியரா அதுக்கப்புறம் அது உங்களால் அது வந்து பண்ண முடியுமா அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பரன் போடுறது பெட்டர்
முடியுமா, முடியுமா? பெட்டர். ஆனால் இப்போ வந்து நீங்கள் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1.5 ஏக்கராவில் வந்துட்டு பட்டுப்புழு வளர்ப்பு தீனி வந்துட்டு போதுமான அளவு உங்களுக்கு இருந்தது.
இருந்தார்.
அதனால தான் அதை வந்து நீங்கள் தைரியமாக வந்து ஆடு வாங்கி கொடுத்து ஒரு நல்ல ஒரு ஸ்டார்ட் அப்பாக இருந்துச்சு.
ஆமாம்.
இப்போ ஒரு சில வந்து தீவனமே வந்துட்டு காசு கொடுத்து வாங்கி தீவனம் கொடுக்குற நிலைமையெல்லாம் வந்துடுறாங்க. அப்படி ஆரம்பிக்கிறவங்களுக்கு தான் அந்த ஃபெயிலியருங்கிற ஸ்டார்டிங்கே வருது. இப்போ பட்டுப்புழு கோல் இது வந்துட்டு எனி டைம் இதுவே சாப்பிட்றதுனால அதுக்கு ஏதாவது ஜெரிமான பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குங்களா?
ஜெரிமான பிரச்சனைங்கிறது இல்லைங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு குட்டியில் அது வந்து பச்சல், அதாவது கடலக்கொடி அந்த மாதிரி உள்ள அந்த தீவனம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பசுந்தீவனம் சாப்பிட்றப்போ உங்களுக்கு கண்டிப்பாக அது நடக்கும், எல்லா குட்டிக்கும் நடக்கும்.
காஞ்ச தீவனம். ம். நடக்கும்.
ஆனால் வந்து அதை வந்து நம்ம இன்ஜெக்ஷன் மூலியமாக டாக்டரை வர சொல்லி செக் பண்ணி இன்ஜெக்ஷன் மூலியமாவோ அல்லது சிரப் மூலியமாவோ ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அது கொஞ்சம் அதாவது மினிமம் ரேஞ்சில் கொடுக்கணுங்க. ஃபஸ்ட்டு வந்தோடனே மினிமம் ரேஞ்சில் கொடுத்து அப்புறம் போக போக இன்க்ரீஸ் பண்ணிக்கணும்.
இப்போ மருத்துவம் அப்படிங்கும்போது நீங்கள் எப்படி பார்த்துக்கிறீங்க? இதுக்காக நீங்கள் டாக்டர்ஸ் வந்து செக் பண்ணுவாங்களா? எவ்வளோ டால்க்கு ஒருக்கா நீங்கள் செக் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் ஃபஸ்ட்டு வந்தோடனே நாங்கள் வந்து தடுப்பூசிங்கிறத போட்டோங்க.
நீங்கள் கொண்டு வந்து வரும்போது 3 மாதத்துல வரும்போது.
ஆமாம், தடுப்பூசி போட்டு அந்த பூச்சி மருந்துங்கிறது ஒரு டாக்டரை வச்சு ஊற்றியாச்சு.
ம்.
அதுக்கப்புறம் நான் மறுபடியும் வந்து உங்களுக்கு 1 இயர் ஒன்ஸ் இருந்தால் போதும் Third policy.
போதும் மேடம்.
ஏன்னா நான் வந்து பரண் மேலே இருக்கிறங்காட்டி ஒன்று வந்து எனது அதாவது புல் மேய்ப்பு இல்லைங்க. புல் மேய்ப்பு இல்லைங்கிறப்போ அதில் ஒரு நோய் கண்ணு இது டிஃபெக்ட் ஆகும், வர வாய்ப்பு இல்லை.
வர வாய்ப்பு ஆமாம்.
அப்படிங்கிறப்போ ரெண்டாவது பரண் மேல் இருக்கிறங்காட்டி எனக்கு அந்த இன்னொரு நோய், அதாவது மற்றபடி எக்ஸ்ட்ரா டிசீஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இது கிளியராக இருக்குது.
சாணத்துலேயோ யூரின்லேயோ வர இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு கம்மி.
ஆமாம், வாய்ப்பு இல்லை. அதனால் எனக்கு வந்து 1 இயர்ஸ் ஒன்ஸ் வந்தால் போதும்.
போதுமான. இப்போ அது மட்டும் இல்லாமல் இப்போது செம்மறியாடுகளுக்கு சீக்கிரமாக சளி பிடிச்சிரும் அந்த இருக்குது.
ம்.
வெள்ளாடுகள் அந்த பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இது மாதிரி பரண்மை வளர்க்குறதுனால சளி பிடிப்பு தன்மை குறையுங்களா, இல்லை அதுவும் அந்த இது இங்கே இருந்தாலும் அந்த சளி பிடிக்குமா?
ஒன்றும் இல்லைங்க. இது வரைக்கும் நான் வந்து சளி பிடிச்சது இல்லைங்க. இல்லை.
இல்லை, ஏன்னா பரண்மையில இருந்ததுனால உங்களுக்கு அந்த, ஏன்னா கீழே யூரின்ல படுத்துட்டே இருக்கும், ஜில்னஸ் அதிகமாக யூரின் சளி பிடிக்கலாம்,
ஆமாம், இல்லை. ம். சளி பிடிக்கும். ரெண்டாவது மழையில் நனைஞ்சா சளி பிடிக்கும்.
சளி பிடிக்கும்.
நான் ஃபஸ்ட்டே வந்து தடுப்பூசி போட்டங்காட்டி எனக்கு அந்த பிரச்சனை இது வரைக்கும் இல்லை, வந்ததில்லை.
வந்தது இல்லைங்க. அப்போ மருத்துவ செலவு
இப்போ நான் வந்து இப்போ 4 மாசமாக தான் பண்ணிட்டு இருக்கேன்.
பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆனால் இது வரைக்கும் எனக்கு வரல.
பரண்மேல் வளர்ப்புல வந்து சளி பிடிக்கிற வாய்ப்பு 90% வாய்ப்பு.
இல்லை இல்லை இல்லை.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காலத்து இளைஞர்கள் வந்துட்டு ஐடி ஃபீல்டில் எல்லாமே இருக்கிறாங்க. அது ஒரு ஃபீல்டில் இருந்ததுக்கப்புறம் மறுபடியும் வந்து விவசாயத்தையும் பார்க்கணும்னு வந்து புதுசாக ஏதோ ட்ரை பண்ணுறாங்க. இப்போது அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு எடுத்தோன்னே அதிகமாக செலவு பண்ணிடுறாங்க. அது மாதிரி இப்போ புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு உங்கள் கருத்து என்னங்க?
நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணுறது ஒரு 5 ஆடு 10, அந்த 10 ஆடு மேக்ஸிமம் 10 ஆடு அந்த ரேஞ்சு வச்சு நீங்கள் வளர்த்தி பாருங்கள். அதுக்கப்புறம் அது உங்களுக்கு செட் ஆகுதா இல்லையான்னு பார்த்துக்கணும். ரெண்டாவது காலையில் வந்தோடனே அதனோட சாணத்தை பார்க்கணும். அது வந்து கரெக்டாக போட்டிருக்கா அப்படின்னா தான் நமக்கு கரெக்டாக டைஜஷன் ஆகிருக்கு அப்படிங்கிறத ரெகுலராக செக் பண்ணிக்கணும்.
வயிற்றுல போன மாதிரி இருந்தால் பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம், அது செக் பண்ணால் அப்போ டாக்டரை வர சொல்லி அதை பார்க்கணும். அதுக்கப்புறம் அது உங்களுக்கு செட் ஆயிருச்சு, நம்ம அதை பண்ணலாம் அப்படிங்கிற தைரியத்தில் நீங்கள் அதுக்கப்புறம் பரன் போட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு பண்ணலாம்.
ஆனால் இப்போ வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ மணி நேரம் வந்துட்டு நீங்கள் இந்த ஆடுகளுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க? அதாவது காலையில் உணவு ரெடி பண்ணுறதுலேருந்து எத்தனை முறை உணவு கொடுக்குறீங்க, ஒரு நாளைக்கு எவ்வளோ முறை இது ஆடுகளோட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க?
ம். நாங்கள் ஒரு நாளைக்கு 4 டைம் கொடுப்போங்க. 4 டைம் தான் அதுக்கோட ரேஞ்சு. அது காலையில் ஒரு மொத்தமாக ஒரு 1 பர் டேக்கு ஒரு 2 to 3 hours அவ்வளோதான்.
2 to 3 hours per டேக்கு அதுக்காக நான் ஸ்பெண்ட் பண்ணணும்.
ஆமாம்.
ஆனால் இப்போ அதாவது பெரும் பண்ணையாளர்கள் வந்துட்டு பசுந்தீவனமே தேவையில்லை, வர தீவனமே போதுமானதும்பாங்க.
ம். அடர் தீவனம்.
அடர் தீவனம் மட்டுமே கொடுத்து கூடவே அந்த புண்ணாக்கு தண்ணி இது மாதிரி ஃபுட்டை கொடுத்து பண்ணணும்.
ம் ம் ம்.
ஏன்னா வந்து அது செலவு அதிகமாக பண்ணக்கூடாது. ஒரு தீவன உணவு முறைன்னா 3 முறை தான். காலையில் ஒன்று, மதியம் வந்து போதுமான அளவு, மறுபடியும் ஈவினிங் போதுமான அளவு, இவ்வளோ தான் கொடுக்கணும்னு ஒரு லிமிட் பண்ணுறாங்க. ஏன்னா அது வந்து பெரும் பண்ணையை வச்சிருக்கிறவங்க. இப்போ அது மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இப்போ நாம சிம்பிளாக பண்ணும்போது நம்ம 4 டைம் அதிகமாகவே தீனி தீவனம் கொடுக்குறோம். அப்படி உங்களுக்கு ஒரு என்ன ஒரு ஸ்டேபிள் ஆகும், என்ன ஒரு மேனேஜ் ஆகும்,
அது வந்து அடர் தீவனம் அப்படிங்கிறது நம்ம வந்து கண்டிப்பாக வாங்கி தான் பண்ணி ஆகணுங்க எல்லாமே.
வாங்கி போடணும், காசு போட்டு செலவு பண்ணணும்.
ஆமாம், எல்லாமே நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இப்போ இது வந்து குட்டி வந்து 3.5 லட்ச ரூபா, 50 குட்டி, 50 குட்டி கணக்கு ஆவரேஜ் பண்ணோம்னா 3.5 லட்ச ரூபா ஆகுங்க ஒரு குட்டி 7 ரூபாய்னா.
மட்டும் ஆகும்.
அதே வந்து உங்களுக்கு அதில் அடர் தீவனம் வந்து ஃபுல்லாக கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது ஒரு மொத்தமாக அந்த குட்டி போக 75,000 ரூபா தான் அந்த அடர் தீவனம் போக குட்டி செலவு. ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்டிங் குட்டி வாங்குறதுலேருந்து எண்டிங் வரைக்கும் அந்த குட்டியை விற்றா ஒரு பேட்சுக்கு 75,000 ரூபா மிச்சமாகுங்க. அதாவது 100 நாள்.
சும்மா 100 நாள்.
ஆமாம், இது ஆமாங்க, 3 மாதம் பார்த்தா அது 75,000 தான் மிச்சமாகும்.
3 மாதம் கழித்து விற்றா 3 மாதம் நம்ம பார்த்துக்குறோம்.
இதே வந்து நான் வந்து
மாத கணக்கு பார்க்கும்போது நமக்கு 25,000 தான் மாதம் சம்பளம் மாதிரி வரும்.
ஆமாங்க. அப்படிங்கும்போது இதில் வந்து நான் வந்து எந்த அடர் தீவனம் கொடுக்கறதில்ல, என்னோட பசுந்தீவனம் மட்டுமே.
கொடுக்குறது.
அப்படிங்கிறப்ப எனக்கு வந்து ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும்தான். எனக்கு வந்து காட்டில் அந்த உரம் போடுறது அந்த வேலை மட்டும்தான் என்னது இருக்குது.
நீங்கள் ஆட்டோட உரத்தை எடுத்து நீங்கள் மறுபடியும் ஆட்டுக்கு பயன்படுத்திக்கிறீங்க.
ஆமாம், யூஸ் பண்ணிக்கிறோம். அது போக அந்த தண்ணி இந்த காட்டோட இது மட்டும்தான், வேற எதுவும் எனக்கு கிடையாது.
ஆ
அப்படிங்கிறப்ப எனக்கு வந்து இதில் வந்து ப்ராஃபிட் அதிகம். அதிலே வந்து நீங்கள் அடர் தீவனம் போட்டிங்கன்னா ப்ராஃபிட் ரொம்ப கம்மி கம்மி.
கம்மி. அதான்
அது வந்து காடு இருக்கிறவங்க இதை பண்ணலாம், காடு இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, அதான் அவங்க அடர் தீவன முறைக்கு தான் போயாகணும்.
அதுதான் கொடுத்தா வேறு வழி ஆகணும்.
ஆமாம்,
மேக்ஸிமம் நம்மளுக்குன்னு ஒரு இடம் இருந்து, இட வசதி இருந்து, தோட்டம் இருந்து நம்ம பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஆடு வரப்போ நமக்கு லாபமாக இருக்கும்.
பண்ணலாம், லாபம் வரும்.
காசு போட்டு அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தீவனத்துல இருந்து உணவு முழுசும் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பணமாக செலவு பண்ணி தீவனம் கொடுத்தோம்னா அது கண்டிப்பாக நஷ்டத்தில் தான் வந்து நிற்கும்.
அதில் வந்து உங்களுக்கு அடர் தீவனம் அந்த 50 ஆட்டுக்கு 100 நாள் செலவு மட்டும் 2.5 லட்ச ரூபா வருங்க, வந்துருங்க.
வந்துருங்க.
அப்படிங்கிறப்ப அந்த நீங்கள் ஆடு வாங்கிட்டோம் அப்படிங்கிற நிம்மதி இல்லாமல் மறுபடியும் அதுக்கு 2.5 லட்ச ரூபா, அதுக்கு 2.5 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது அது பெரிய செலவாகும்.
மாதம் மாதம் செலவாயிரும். கடைசியில் ஆட்டை விற்கும் போது வந்துட்டு ஆடு வாங்கின காசும் செலவு பண்ண காசும் போயிடும்.
செலவு பண்ணது சரியாக போயிருங்க. அதனால் நமக்கு வந்து என்னோட இது என்னென்னா, நான் வந்து காடு வச்சிருக்கிறேன். ஆனால் காடு வச்சிருக்கிறவங்க பசுந்தீவனம் போட்டு வளர்த்துனா நல்லாயிருக்கும்.
சூப்பர், நான் அருமையாக சொன்னீங்க. நான் ஒரு சின்ன பாயிண்ட் இருந்தாலும் அழகாக அடுத்தவங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னீங்க.
நன்றிங்க
அடுத்த மேல் மேலும் வளர எங்கள் சேனலில் வாழ்த்துக்கள்.
நன்றிங்க நன்றி.
இப்போ பார்த்துட்டோம்னா நீங்கள் 1.5 ஏக்கராவுக்கு வந்து மல்பெரி போட்டுருக்கிறீங்க.
ஆமாங்க,
இப்போ எப்படி ஸ்டேஜில் கொண்டு போகணும்? ஏன்னா ஒரு அதிகம் கொஞ்ச நாள் விட்டுட்டு எல்லாமே தலை முத்தி போயிடும், தலை வந்து ரொம்ப திங்க முடியாத ஆயிரும்.
வேஸ்ட்டாக போயிடும்.
இப்போது இவ்வளோ காட்டி பராமரிக்கணும், ஆனால் வந்து ஈக்குவலாக கொண்டு போகணுங்கும் போது எப்படி ஸ்டேஜில் கொண்டு போயிட்டு இருக்கிறீங்க?
எப்படி ஸ்டேஜ் அப்படின்னா, இப்போ இதில் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து அங்கே இப்போ ஸ்டேஜ் வந்து இதில் வந்து ஒரு 40 நாள் ஸ்டேஜுங்க.
ம்
இந்த குச்சி வந்து 40 நாள் ஸ்டேஜ். அந்த ரேஞ்சுக்கு வெட்டினா நமக்கு சாப் கட்டரில் கட் பண்ணுறதுக்கும் ஈஸி.
ம்
அது வந்து அந்த சின்ன சின்ன குச்சி கூட சாப்பிட்ரும்.
சாப்பிட்றோம்,
ஆனால் அதுக்கப்புறம் குச்சி முத்திருச்சு அப்படின்னா அது பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
ம்
இப்போது அந்த 2 லைனுக்கு பார்த்தோம்னா ரொம்ப கூடாரமாக இருக்குது. இது பார்த்தோம்னா கூடாரம் இல்லாமல் தண்டு மட்டும்தான் இருக்குது.
ம்
ஏன் இந்த கேட்டகரி? இதுக்கப்புறம் இதை எப்போ வெட்டுவீங்க?
இப்போ இது வந்து சைடு வந்து அந்த சைடு வாதெல்லாம் வந்து ஒடிச்சிருவோங்க.
எனக்கு ஆ
சைடு வாதம் ஒடிக்கிறோன்னா அது வெட்டுறதுக்கும் ஈஸி. நாளைக்கு வந்து அதனோட இப்போ நாம் அதை வந்து ப்ரஷ் கட்டரில் இது அந்த மாதிரி கட் பண்ணுவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி கட் பண்ணும்போது நமக்கு வந்து தலையிறதும் வந்து இந்த 5 கோல்ல இருந்து 10 குச்சியாக தலையும்.
ம் ஓ, அட புதுசாக புதுசாக தலையிறது எக்ஸ்ட்ரா தலை.
இப்போ ஆமாம், புதுசாக தலையிறது வந்து இந்த 5 கோல்லேருந்து 2 2 வாதம் பிரியும்.
ஆ
இது வந்து ஃபுல்லாக எக்ஸ்ட்ராவாக இருக்கும். நமக்கு வந்து கட் பண்ணுறதும் கஷ்டம்.
ஆ
நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்துச்சு அப்படின்னா இதனோட எனர்ஜி பூரா சைடு வாதம் எடுத்துக்கும், சென்டர் வராது.
வராது.
இப்போ இதையும் நீங்கள் அது மாதிரி கட் பண்ணி விட்டுருவீங்க?
ஆமாங்க, கட் பண்ணி விட்ருவோங்க.
ஓகே. அதனால தான் வந்து ஆரம்பத்தில் இணுக்கு இணுக்கு உடச்சி விட்டுட்டு அதுலேருந்து கணு வரதை எடுத்து நல்ல முறையாக இருக்குது.
2 சைட்லையும் விசிறி, 2 சைட்லையும் விசிறி. ஆமாங்க.
இதனால வந்துட்டு கோலும் அதிகமாக கூடாரம் கட்டாது.
அதான் கோல் அதிகமாக கூடாரம் கட்டாதுங்க.
கட்டாது,
சைடு வந்து நம்ம கட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும் ஆட்டுக்கு.
ஈஸியாக இருக்கும். தலையும் முத்தி போகாது.
ஆமாங்க.
நல்ல முறை, நல்ல முறையில்.